வணக்கம் ஆச்சாரியஜி.
வணக்கம்.
ஆச்சாரியஜி, நாளைக்கு Mahaanavami. அத சரஸ்வதி பூஜையா கொண்டாடுறோம். அதனால எங்க மியூசிக் கிளாஸ்ல எங்களுக்கு இப்போ டெய்லி பேசிஸ்ல சரஸ்வதி துதியும் சரஸ்வதி தேவியோட சம்பந்தப்பட்ட பாடல்களையும் சொல்லி கொடுக்கறாங்க. அதனால ஆச்சாரியஜி, சரஸ்வதி தேவி யாருன்னு உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க விரும்புறேன். அவங்களை கல்விக்கான தேவதையா சொல்றாங்க. அப்போ அவங்கள எதனோட சின்னமா பார்க்கணும்?
கல்விதான். அதை தவிர அவங்கள வேற ஒன்னா ஏன் நினைக்கணும்? அவங்க கல்வி மட்டும்தான். கல்வியை தவிர வேற எதையும் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கல்வி மட்டும்தான். மற்ற எல்லா கதைகளும் கற்பனைகளும் வெளிப்புறமானவை, அதாவது முக்கியமில்லாதவை, தேவையில்லாதவை. வச்சுக்க விரும்பினா வச்சுக்கோங்க, வச்சுக்க விரும்பலன்னா வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அது வித்யை தான், கல்வி. அதனால் நீங்கள் தேவி சரஸ்வதின்னும் சரஸ்வதின்னும் சரஸ்வதி அன்னைன்னும் சொல்லும் பொழுது கல்வியை தவிர வேற எதுவும் மனசில் வரக்கூடாது. மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்துடுங்க. கல்வி கல்வி வெறும் கல்வி மட்டும்தான். ம் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், இதுதான் கல்வி. உலகியல் ரீதியா கல்விக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இன்னும் மேலே போனீங்கன்னா சாஸ்திர ரீதியா கல்விக்கு அர்த்தம் ஆன்மஞானம். என்னமோ சொல்ல வரீங்க, என்னது?
அதாவது ஒரு நோட்டையோ புத்தகத்தையோ இல்லன்னா பேனாவையோ மிதிச்சுட்டா படிப்பு வராது, அத கால்ல மிதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் நவராத்திரி சமயத்துல நீங்க தேவியோட உண்மையான ரூபத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதனால நான் அது சம்பந்தமா கொஞ்சம் புரிஞ்சுக்க விரும்புறேன். இது எல்லாம் ஒரே மாதிரியான விஷயமா? இல்லன்னா அப்போ
தேவி சரஸ்வதியை பற்றி நாம துர்கா சப்தசதியில விரிவா பேசியிருக்கோம், சரிங்களா? இயற்கையின் சத்துவ குணம் கொண்ட ரூபம். அது சரி, அது ஒரு தனி விஷயம். அவ்வளவு விரிவா பேசணும்னா பேசலாம். ஆனா நாம எந்த அர்த்தத்துல நோட்டு புத்தகம் அறிவு பேனா கல்வின்னு சொல்றோமோ, நம்ம செய்தித்தாளை கூட அறிவுன்னு சொல்றோம், சரிங்களா? அப்போ அந்த விஷயம் வெறுமனே சங்கேதமா மட்டும் இருக்கக்கூடாது. அத்தோட விஷயம் முடிஞ்சிடாது. நோட்டு கீழே விழுந்ததுன்னா அதை எடுத்து இப்படி கண்ணுல ஒத்திக்கிட்டோம்.
இது தவறுன்னு நான் சொல்லலை, இது நல்ல பயிற்சி தான். நீங்க சின்ன குழந்தைகள் கிட்ட உங்க நோட்டு கீழே விழுந்துருச்சு, எடுங்க, அதை தொட்டு வணங்குங்கன்னு சொல்றீங்க. இதுல எந்த தப்பும் இல்லை, சரிங்களா? இந்த விஷயம் முழுமையானது இல்லை, மோசமானது இல்லை, ஆனா முழுமையானதும் இல்லை. முழுமையான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை நான் ஏன் அந்த புத்தகத்தை தொட்டு வணங்கணும்னு புரிஞ்சுக்கணும். எதுக்கு நாம உன்னோட கால் யாரு மேலேயாவது பட்டுட்டா ஒன்று தொட்டு வணங்கு, இல்லைன்னா தவறு செஞ்சிட்டோம், தெரியாம கால் பட்டுடுச்சுன்னு மன்னிப்பு கேளுங்கன்னு குழந்தைகளுக்கு சொல்லித் தர்றோம். ஏன்னா எந்த ஒரு உயிரை நீங்க காலால தொட்டாலும் காலால மிதிச்சாலும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னு இதையும் விளக்குறது அவசியம். இதை விளக்கலைன்னா அப்புறம் அது வெறும் சடங்கு மாதிரி ஆகிடும். ஒரு செயல் எப்போ முழுமையான செயலா இருக்கும்னா அதுக்கு பின்னாடி ஒரு விழிப்புள்ள செயல் செய்பவர் இருக்கும்போது தான். செயல் இயந்திரத்தனமா திரும்ப திரும்ப செய்யறது மட்டும்னா அது வெறுமனே கிரியா மட்டும்தான். இப்போ நீங்க சடங்கு மாதிரி பூஜை செஞ்சாலும் துதி செஞ்சாலும் வேற ஏதாவது செஞ்சாலும் அதனால எந்த பயனும் இல்லை. அதனால கல்வியோட அர்த்தம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். கல்வி ஏன் அவசியம், கல்வி ஏன் வணங்கத்தக்கதுன்னு தெரிஞ்சிருக்கணும். தேவியை வணங்குறதுன்னா கல்வியை வணங்குறதுன்னு அர்த்தம். ஆனா தேவியை வணங்குறவங்கள நிறைய பேர் கல்வியை வணங்காம இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில கல்விக்கு எந்த மரியாதையும் இல்லை. சரஸ்வதி தேவி, சரஸ்வதி அன்னைன்னு சொல்லி இந்த அதிசயத்தை நீங்க எப்படி செஞ்சு காட்டிட்டீங்க? ஆனா உங்க வாழ்க்கையை பார்த்தா நடைமுறை ரீதியில நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு கவனிச்சா கல்விக்கு நீங்க எந்த மரியாதையும் கொடுக்கறது இல்லைன்னு தெரியுது. ஆனா சரஸ்வதிக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க. அப்போ இது ஒரு மரியாதையே இல்லை. நீங்க கல்விக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா சரஸ்வதிக்கு மரியாதை கொடுத்துட்டீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் தனியா போய் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் போய் சிலை முன்னாடி வணங்கிட்டு வந்தேன்னு தனியா மரியாதை கொடுக்கணும்னா கூட போய் கொடுத்துட்டு வாங்க, அதுவும் சரிதான். ஆனா நீங்க கல்விக்கு மரியாதை கொடுக்காம வெறுமனே சிலை முன்னாடி வணங்க மட்டும் செஞ்சீங்கன்னா அதனால எந்த பயனும் இருக்காது. கல்விக்கு மதிப்பளிச்சுட்டு கட்சிலையா மறந்துட்டீங்கன்னா அதுல எந்த குத்தமும் இல்லை. கல்வி புரியுதில்ல? ரெண்டு கல்வியும் அவசியம். ஒன்னு வெளியுலக கல்வி, இன்னொன்னு உள்ளார்ந்த கல்வி. நம்ம ஸ்கூல் காலேஜில் பெறறோமே அது வெளியுலகத்தை பத்தின விஷயம். வெளியுலக கல்வியை சாஸ்திரங்கள்ல அவித்யான்னு சொல்லுவாங்க. ஆனா நாம அதை அவித்யான்னு சொல்ல வேண்டாம், இல்லைன்னா புதுசா வந்தவங்க நிறைய பேருக்கு புரியாது. அதனால ஒன்னை வெளியுலக கல்வின்னு சொல்லுங்க, இன்னொன்னை உள்ளார்ந்த கல்வின்னு சொல்லுங்க.
உள்ளார்ந்த கல்வி.
ரெண்டு வித்தியையும் ரொம்ப அவசியம். இது வேதாந்தத்தோட அடிப்படை விஷயங்கள்ல ஒன்று. அதாவது உலகத்தை அறியாமை, அறியாமைன்னா தெரியாமல் இருப்பது, நமக்கு தெரியாத விஷயங்கள். நீங்க உலகத்தை பத்தி தெரிஞ்சிக்காமையும் இருக்கக்கூடாது, உங்களை நீங்க அறியாமலும் விட்டுறக்கூடாது. உங்களுக்கு ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் என்ன, இது எல்லாம் என்ன, அங்க என்ன நடந்துட்டு இருக்கோ அது எல்லாம் என்ன, இங்க என்ன நடந்துட்டு இருக்கோ இது எல்லாம் என்ன, அப்புறம் இது ரெண்டுக்கும் இடையில என்ன சம்பந்தம் இருக்குன்னு இந்த ரெண்டு விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். வெளியுலக கல்வி, உள்ளார்ந்த கல்வி ரெண்டுமே இருக்கணும். உபநிடதங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டுமே யார்கிட்ட இருக்கோ, வெளியுலக கல்வியும் உள்ளார்ந்த கல்வியும், அவங்க மரண பயத்திலிருந்து விடுபட்டு ரொம்ப ஆனந்தமா அமரத்தன்மையோட வாழ்க்கையை வாழ்வாங்க. அதாவது ரொம்ப சந்தோஷமான, சுதந்திரமான, விடுதலையான வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கை அதுதான். யார்கிட்ட இந்த ரெண்டு கல்வியும் இருக்கோ, அவித்யா மற்றும் வித்யா, இதை யாரு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே தேவி சரஸ்வதிக்கு மதிப்பளிக்கிறாங்கன்னு அர்த்தம். இதை புரியாம சும்மா பிரார்த்தனை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. நிறைய பாடல்கள் இருக்கு, வெறும் பாட்டு மட்டும் பாடிட்டு இருந்தீங்கன்னா விஷயம் நடக்காது. பாட்டோட அர்த்தம் வெறும் சொற்களோ சத்தமோ இல்லையே, பாட்டிலிருந்து அர்த்தம் வரணும் இல்லையா? அந்த அர்த்தம் வாழ்க்கையா மாறினாதான் பாட்டு கூட அர்த்தம் உள்ளதா இருக்கும். நாம உண்மையில வெளிப்படையான குணங்கள் இருக்குல்ல, அதுல தான் அதிகமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடுறோம். நாம மாணிக்கவீணை ஏந்தும் மாதேவி கலைவாணின்னு சொல்லுவோம். அப்போ கவனம் கல்வி மேல இல்லாம இவங்க வீணை வாசிக்கிறவங்கன்னு வீணை மேல போயிடுச்சு. இப்போ வீணையால என்ன ஆகும்? வீணையில எந்த தப்பும் இல்லை, நிச்சயமா எந்த தப்பும் இல்லை. ஆனா வீணை கல்விக்கு ஒரு மாற்று ஆக முடியுமா? நீங்க திரும்ப திரும்ப எதை நினைச்சிருக்கணும்? கல்வியை. அதுக்கு பதிலா நீங்க திரும்ப திரும்ப ஒரு சங்கீத முறையில எதை திரும்ப சொல்றீங்க? வீணைய. அப்போ இதனால எதுவும் நடக்காது. அவங்களோட வாகனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தர் சொல்றாங்க. அவங்களுக்கும் பிரம்மாவுக்கும் என்ன உறவுன்னு உனக்கு தெரியுமா? அது ரொம்ப ரகசியமான விஷயம்னு இன்னொருத்தர் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் அதை பத்தி கதைகள் சொல்றாங்க. இதனால என்ன ஆகும்? முக்கியமானது ஞானம் தான் இல்லையா?
நன்றி ஆச்சாரியஜி.